ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு ஒரு கருத்து இருக்கும் ஒரு பதில் இருக்கும் குழப்பத்துக்கு இருக்காது அந்த குழப்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது நம்ம புரியுதா உங்களுக்கு அதை போய் நம்ம பேசிட்டு வேண்டியது இல்லை ஐயா நீங்க என்ன இல்லாத அது சில அறிவிக்கல இப்ப தங்கச்சி வந்து பவானியில போட்டிடுறது அது சொல்லல அந்தியூர்ல போட்டிடுறாங்க சொல்ல தம்பி கொண்டு வந்து விடல இவரு மொடக்குறிச்சியில போட்டிடுறாங்க தம்பி அருணை அது சொல்லல இருபத்தி ஒன்னு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாட்டுல மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு அறிவிப்போம் அதனால அது சொல்லல இப்ப எல்லா குறையும் எல்லாம் தேர்வு பண்ணி அப்படி இருக்கு அங்கங்க வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்றோம் வேலையை பிள்ளைய முன்னாடி செய்யட்டு இருபத்தி ஒண்ணு மொத்தமா அறிவிப்போம் பொங்கல் பரிசு அதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க உண்மைதானே நீங்க உண்மையிலேயே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க போன பொங்கல் கொடுத்திருக்கணும் இப்போ அது வந்து தை பொங்கல் இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஏற்கனவே பல லட்சம் கோடி நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு பெரிய வரிச்சுமை மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சமவேளை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க அதை கொடுக்க முடியல பாருங்க ஐயா ஐம்பத்தெட்டு கோடிதான் தேவைப்படுது எவ்வளவு தேவைப்படுது அம்பத்தெட்டு கோடி செவிலியர் போராட்டம் பணி நிரந்தரம் அங்க துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க அதை கொடுக்க முடியல பன்னெடுங்காலமா நீண்ட காலமா போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அதே ஜாக்டேஜி போராடிட்டு இப்ப தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியில் அறிவிச்சிருவாங்க தேர்தலை அப்ப அது கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலா இல்ல மக்களுக்கான அரசியலா இல்ல ஆட்சியா இல்ல தேர்தல் அரசியலா இருக்கு இப்ப இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்ப கொடுக்க வேண்டிய தேவையில்ல இருக்கு அடுத்த மாசம் தேர்தல் வரப்போது இப்ப குடுக்குறீங்க உண்மையிலே அக்கறை இருந்தா போனான்னு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலா இருக்கும் நலன் அரசியலா இருக்கும் மக்கள் நலன் அரசியலா இப்ப வரும்போது தேர்தல் அரசியல் அப்ப வாக்கு வாக்கை குறிவச்சு நகருது அப்படித்தானே பார்க்க முடியும் இதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க உண்மை தானே அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது ஜாக்டர் வந்து அறுபது லட்சம் கிட்ட இருக்கு உங்களுக்கு அதனால அது கவனம் செலுத்துது அதை பகச்சுகிட்ட பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்குது ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளா இருக்காங்க ஒரு பெரிய வலிமையா இல்ல பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் தான் இருக்காங்க குறுகிய இருக்காங்க இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது இப்ப என் போராடுற என் நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்கு விவசாய போராட்டமோ செவிலியர் போராட்டமோ மருத்துவர் போராட்டமோ ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ அது என்னன்னா யாரு இந்த உரிமையை தர்றதில்லை யாரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க அவங்க மேல அந்த போராடும் போது கோவம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது அந்த கோபம் எங்க போகுது அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது எப்படி போகுது அங்கதான் பிள்ளை நடக்குது எனக்கு தெரிஞ்ச பதினஞ்சு இருபது வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன் அதிமுக ஆளும் போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன் சொல்றாரு தேர்தல் வாக்குறுதியில கொடுக்கிறாரு அறிக்கையில கொடுக்கிறாரு அப்ப திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாம மறுபடியும் போராட்டம் தொடரு அவர் போராடினாரு நானும் போராடுறேன் இப்ப அவர் ஆட்சியில நான் போராடுறேன் அவரு அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு இது வந்து இது ஒரு வழக்கமா நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு அதுல வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இத தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா இது சரியா இல்ல சரியா இல்ல யாருமா

அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் சொல்லி கொடுத்து சொல்லலாம் உலகத்துக்கே தெரியும் திமுக உருவாக்குனது அண்ணா தானு எல்லாமே அவர் அது உச்ச நீதிமன்றத்துக்கு போன்ற தேவையினருக்கு விளக்கேத்தனும் விளக்கேத்தனும் தானே நீங்க விளக்கேத்தன் நீங்க வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை இருந்தா நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னை இழிவா நீங்க முறை சொல்லையே கட்டுற எழுதுனீங்க பேசுனீங்க அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க ஏன் போட்டி நீங்க எல்லாம் குடும்பமே வேல் வேல் வேலை எல்லாருமே தூக்குனீங்க அப்ப அந்த நேரத்துக்கு இப்ப எதுக்கு போகணும் ஏத்துற உரிமை இருக்கா இல்லையா அதான் பேச்சு சிக்கேந்தர் தருகால இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்க வந்து விளக்கேற்ற உரிமை இருக்கு ஒரு அரசு என்னமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் தமிழன் அறம் சார்ந்தவன் தமிழ் பேரன்பின் தாய் எல்லாருக்கும் சமான்பை தருவான் அப்படிங்கும் போது அவரவர் வழிபாடு அவரவர் ஒரு கோட்பாட்டை என்ன ஏற்கனும் உண்மதம் சிறந்தது வழிபாடு என் மதமும் சிறந்தது வழிவு அதான கோட்பாடா இருக்கணும் அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும் ஒரு அரசு பிரச்சனை வராம நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சி செய்கிற ஒரு அரசு என்ன செஞ்சுருக்கணும் இருமத பெரியவர்களை அழைச்சு உங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது இவங்க வழிபாட்டுல நீங்க தலையிடக்கூடாது அவரவர் வழிபாட்டை போற்றுங்க அரசு உங்களுக்கு துணை நிற்கும் நீங்க விளக்கேத்தன்மா அறநிலையத்துறை வருது நீங்க கந்திரி கிடாவட்டி கந்திரி சிக்கந்தர் தர்கால வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிற்கும் அவரவர் வழிபாட்டை நீங்க அமைதியா போற்று யாரும் யாருக்கும் இடையூறா இருக்காதீங்க போங்க இது மண்ணின் மாண்பு அதை கடைப்பிடிங்க இவ்வளவுதானே தானே இவ்வளவு அதை நீ போய் நீ அங்க உயிர் பழிதுக்கு அங்க இடம் இல்லை அங்க அனுமதி இல்லைன்னு நீ யாரு ஒரு வித போட்டதில வந்த பிரச்சனை அந்த காவலை கிடாய விட்டுக்கும்போது பிடிக்கிறான் நேத்து வெட்ட போதிலையே பல நாளா வெட்டுறேங்கிறாங்களே அந்த எடுத்த நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனை உருவாக்க இப்ப இது ஒரு நொடியில தீர்த்திருக்க முடியாத அப்ப நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில தீர்க்க முடியாத எதுக்கு இந்த ரெண்டு வருஷமா அந்த ஆறு ஏழு மாசமா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்ப திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்குது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமா தனக்கு வரணும்னு நினைக்கிறேன் இப்ப நீங்க என்ன நடக்குது நாட்டுல அரசியல் கிறித்தவர் இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறேன் இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறேன் இப்ப இந்த அரசியல் தவிர்க்க முடியாதான் மாறிக்கிட்டு இருக்கு அப்ப ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்க இந்த பிரச்சனையை கையில் எங்க முருகன் முந்தா நாள் தான் இறை போலவும் அந்த திருப்பரங்குன்றத்தில் நேத்து தான் கோயில் கட்டி முடிச்சிருக்கிறது போலவும் உங்களுக்கு அப்ப பல ஆண்டுகளா இருந்தது இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும்போது கூட நீங்க விளக்கேத்தலையே ஏன் இப்ப விளக்கேத்தனும் தேர்தல் அது விசாரணையா அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியணும் இப்ப நீங்க இப்படித்தான் பாக்கணும் இப்ப எங்க மேல வந்து நான் வந்து இந்த வழக்குக்கு வந்து நேர் நிக்கிறேன் காலையில பத்து மணி கிளம்பி வர முடியாதுன்னு நேரத்தே வந்துருக்கு அப்புறம் ரெண்டு நாள் என்னுடைய நேரம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் உயிர் நொடி ஏன்னா நான் இங்க தேர்தல் நேரத்துல அவ்வளவு வேலை செய்ய வேண்டியது இப்ப நேரத்தின் அருமை எனக்கு தெரியுது இன்னை ரெண்டு நாளை நீங்க வீணடி இந்த வழக்கு போகுது எவ்வளவு நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்தை விட கூட பேசிட்டு இருந்தேன் உங்க குற்றச்சாட்டு ஆனா இவ்வளவு பெரிய பழி நடந்திருக்கு இவ்வளவு சிக்கல்னு என் தம்பி மேல எந்த நீங்க விசாரணை வளையத்துக்குள்ளே இந்த அரசு கொண்டு வரல எங்க மேல இவ்வளவு வழக்க போட்டிருக்கீங்க ஏழு வழக்க போட்டிருக்கீங்க இதனால விசாரிக்கிறதுல குற்றம் இல்ல அது என்ன இறுதியா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதை நிரூபிக்கிறாங்க இதை நிரூபிக்க முடியல அதை வச்சுதான் விசாரணைக்கு அழைக்கிறதுலேயே நம்ம போய் அதுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்ல இல்ல அது அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன் நீங்க ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும் அவர் இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்களெல்லாம் நீங்க இந்த இடையூற குடுக்கல அப்படிங்கறதை கவனிக்க வேண்டியது இருக்கு இப்ப கோர்ட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறும் வரல ரெண்டாவது அந்த படத்தினுடைய அந்த பகவன் கேசரிங்கிற அந்த படத்து இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன் அதை பார்க்கும்போது அதுல ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்கற அளவுக்கு அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதுல ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்துல இருக்கு அப்படி அப்படி இருந்தா கூட நீங்க மத ரீதியா இருக்குது அப்படின்னா அந்த காட்சிகளை நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லுமே ஒழிய நீங்க சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு ஒன்பதாம் தேதினு குறிச்சிட்டாரு நீங்க அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழை கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே அது சரியா இல்லை அது அவசியம் இல்லை இந்த காட்சி வந்தா இது பாக்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும் அப்படி துன்படுத்தும்னு சொல்றீங்க நீங்க மத ரீதியா ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளவு பேசுறீங்க நீங்க ஒரு கோயில்ல விளக்கேத்துறதை வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க புண்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பிரமதத்து மக்களையும் கூடாது நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க நாங்கள் அங்கே விளக்கத்தோன்னு சொல்லிட்டு போயிருப்பில்ல பெரிய பிரச்சனை பிரச்சனையாக அப்படியே வர்றதுனா நீ என்ன செய்யணும் அந்த காட்சியை நீக்குங்க அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க அந்த உரையாடலை நீக்குங்க அதுதான் சொல்லியிருக்கணும் சான்றிதழே தராமையில வேண்டிய தேவை என்ன வருது என்ன வருது அப்போ யோசிக்க வேண்டியது இருக்குல்ல அப்ப கடந்த காலத்துல இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்க ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க இப்போ அவரை தேர்தல் குறிச்சவன சொல்லும்போது போது அப்போ தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பா பாக்குறவங்களுக்கு தோணும் அது அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன் அது அவசியம் இல்லை இந்த தமிழ் கனவு செஞ்சது எங்களுக்கு ஒரே கனவுதான் ஒரே கனவுதான் இந்த திராவிட ஆட்சி முரைய ஒழிக்கணும் இந்த நாட்ல இருந்து ஒரே கனவுதான் நான் சொல்லிட்டேன் வேற ஏதாவது அரசியல் கட்சி அதாவது அரசியல் சக்தியாக விஜய் உருவாகின்றது பிரவீன் வந்து வந்து அரசியல் சக்தியாக இல்ல அவர் அதுல சேர இருக்கிறாரு அதனால அவர் சொல்றாரு அத போய் பேசிட்டு அரசியல் சக்தியா உருவாகணும்னு தானே தம்பி கட்சியை தொடங்கி இருக்கிறாரு அப்ப அது அதுல என்ன இருக்கு ஆட்சி என்ன சொல்லும் இந்த ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்புடுமை இருந்தது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை ஆரியன் பேர் சேர்ந்து பண்ணா இதெல்லாம் சொல்லுமா எங்க ஆட்சியிலதான் தான் குழிச்சு அதிக அமைச்சர் தான் இதெல்லாம் சொல்லும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல சார் கஞ்சா புழக்க வழக்கு இளைஞர்கள் பற்றியில் அதிகரித்துட்டே வருது ஆனால் மாசுகள் இருக்க ஜீரோ பர்சன்டேஜ் தான் கஞ்சா புழக்க வழக்கு தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு எப்படி சார் பார்த்து அது இப்படி இப்படி எடுத்துக்கணும் நீங்க கஞ்சா பயன்பாடு இல்லாம பயன்பாடு அதிகரிச்சிருச்சு பயன்பாடு இல்லாதது ஜீரோல இருக்கு நீங்க அப்படிதான் பாக்கணும் அப்படிதான் பாக்கணும் இல்ல புரிதா எல்லாருமே பயன்படுத்துறாங்கன்னு ஓதை கலாச்சாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளான ஆட்சியில எனக்கு தெரியாம கஞ்சா ஆவின் கொக்கைன் இந்த மெத்தப்பட்ட மீன் இதெல்லாம் உள்ள வருது அப்படின்னு அத பத்தி பேச எனக்கு அருகுது இங்க நானே சாராயத்தை அங்கீகரிச்சு விக்கிறேன் அதுல குடிக்கிறதுல வியாபாரம் கூடாதுன்னு நினைக்கிறேன் மாவட்ட ஆட்சியர் அங்க விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை குறையுதே ஏன் அப்ப தரம் உயர்த்துறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இந்த நாடுங்க குடிக்க வர எண்ணிக்கை குறையுதை எப்படி அப்படின்னா இந்த நாடுங்க சேலத்தில் நடந்ததா நடக்கல மாவட்ட ஆட்சியர் தலைமையில அப்போ அப்ப நீ எங்க கொண்டு போற நாட்ட நீ வந்து போதை கலாச்சாரத்தை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி நேர்மையா அருகதை இருக்கு உனக்கு எதுக்கு இருக்கு பெற்றோர்கள் உறவினர்கள் பிள்ளைகளை பத்திரமா பாத்துங்க இது நாங்க பாத்துப்போம் பெருவங்க விஷத்தை குடிக்காம பாத்துக்கணும் எனக்கு தெரியாம வருதா பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கல்லூரி வளாகத்துக்கு முன்னாடி வழிபாட்டு தளத்துக்கு முன்னாடி போதைப் பொருள் விற்கப்படுதா இல்லையா அதான் பேச்சு கஞ்சா சாக்லேட் இருக்கா இல்லையா அப்ப இது போய் பேச்சு என்ன இருக்குது அரசு அங்கீகரிக்குது அரசுக்கு தெரியாம விற்கப்படுதுன்னா அரசு தோத்துருச்சு கையாலாக அரசுதான் அர்த்தம் அர்த்தம் போய் நான் நினைக்கல ஐயா அமித்ஷா வரல பாமக போகும் என்ன பாமக வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்திருக்காங்க இருந்து சட்டமன்றத்தை சந்திச்சிருக்காங்க பாராளுமன்றத்துல தான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாங்க இப்ப பாரதிய ஜனதா இங்க இருக்க பாய்யா இங்க போறதுல வந்து இயல்புதானே அத போய் அதுல இது நடக்கக்கூடாது ஒண்ணு நடந்துருச்சு மாதிரி நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியது இல்ல எதுல திமுக அடிச்சு ஆஹ் அங்க இப்ப வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தெரியும் இந்த ஆட்சி இந்த கட்சி என்ன நினைக்கும்னா அதுக்கு எதிரான வலுவான கோட்பாடா எங்களை தான் பாக்கும் நீங்க எங்க அப்பா மணியரசன் சொன்னதா இந்துத்துவா அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம்தான் இப்ப நீங்க வந்து நீங்க திராவிட வழிபாட்டை இருக்கு நாங்க வழிபாட்டை ஏற்றுக்கிறோம் என தேசியன உரிமையில் மிக முதன்மையான என்னுடைய பண்பாடும் இருக்கு அதுல வழிபாடும் இருக்கு அப்படிங்கும் போது நாங்க அதை வந்து நீ முருகனை கும்பிடுறது நாங்க முருகனை கும்பிடுறது வேற நீ சிவனை கும்பிடுறது வேற நான் சிவனை கும்பிடுறது வேற அடிப்படையே மாறுது அப்ப அதனால அவங்களுக்கு நேர் எதிர் கோட்பாடுங்கிறதே தமிழ் தேசிய அரசியல் தான் அப்ப திராவிடத்துக்கு நேர் நீங்க திராவிடருங்கிறீங்க நாங்க தமிழருங்கிறோம் கோட்பாட்டு அடிப்படையாரு நீங்க இருமொழி கொள்கைங்கிறீங்க எங்கள் கொள்கும் மொழி உயிர்மொழி எங்கள் தமிழ்ங்கிறோம் நீங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி தலைச்சிருக்கிறீங்க நாங்க உண்மை நேர்மைங்கிற கோட்பாட்டை வைக்கணும் இப்ப மாறுதல்ங்கிறது இப்ப அப்ப நேரடி எதிரி நாங்க தான் நீ பன்னெடுங்காலமா என்னைய வந்து என்னுடைய அடையாளத்தை அழிச்சு திராவிட முகமுடிய போட்ட என்னை ஏமாத்திட்ட இப்ப என் மேல சுமத்தப்பட்ட எழிவுங்கிறது பெரிய தேசியன அவமதிப்பா இந்த திராவிடத்தை பாக்குறேன் அதை தொடச்சேரிய தமிழ் தேசியன பிள்ளைகள் கிளர்ச்சி செய்யறோம் அப்ப நேரடி எதிரி எங்களுக்கும் அவங்களுக்கு தான் அப்படிங்கும் போது அங்கங்கே எழுச்சி உற்று எழுகிற இளைஞர்களை வழக்க போட்டு இப்ப என் மேல நான் நிக்கிறேன் என் பிள்ளைகளுக்கு இல்ல நான் இல்லாது இந்த பொண்ணு இந்த பொண்ணு மேல ஏழு வழக்கு போடுறேன் ஒரு தடவை உள்ள போறோம் தொடர்ச்சியா படிக்குது சீமான் பகைரா சீதா லட்சுமி சல்மான் நவநீதன் போயிட்டு அடுத்து அடுத்த மூணாவது மாசத்துல வாங்க அப்படின்னா அடுத்து போற போக முடியாது அடுத்த அறிவிப்பு அடுத்த அறிவிப்பு ஏழு வழக்க நீ மொத்தமா படி அப்படின்னா அந்த பிள்ளை இன்னொரு மொத மதம் நீதிமன்ற படி இந்த நீதிமன்றத்துக்கு ஏறும்போது ஒரு குற்ற உணர்வு சமூக குற்றவாளி மாதிரி நாங்க ஒண்ணும் செய்யல அப்ப அது என்ன ஆகும் தளர்ச்சி எனக்குன்னா இருநூறுக்கு மேற்பட்ட வழக்கு தம்பிய சொல்றாங்க நான் நான் வந்து வழக்கு இல்லைன்னா விடிய அது கிழக்குங்கிற கோட்பாட்டை கொண்டவன் சிறை அதை நிறை தடை அதை உடைங்கிற கோட்பாட்டை சொல்லி கொடுத்து வளர்த்த தலைவனோட பிள்ளையா அதனால அப்படியே அப்படி இந்த கடை வச்சிருக்கோம் இந்த கட்சியில இருந்தா நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பான் அவன் வெளியேறணும்னு நீ நினைக்கிற அவன் என்ன ஆள்வான் புரியா நீ வெளியேறணும் நினைக்கிற அவன் பன்மடங்கு வெறி ஆயிருவான் ஏன்னா நாங்க கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்த பிள்ளை இல்ல உலக பெருவீரம் பிரபாகரனின் பிள்ளை அதனால எங்களுக்கு உயிரும் மயரும் ஒன்றென்று அருக உதிர்ந்தால் ஒன்றென்று அருகிற கோட்பாடு தான் வேற இல்ல இல்ல நம்ம யார் நம்ம யார எதிரியா குறிக்கிறோங்கிறது அவரவர் உரிமை உங்களுக்கு திமுக வீழ்த்தணும் நினைக்கிறார் அது அவருடைய உரிமை நாங்க வந்து எங்களுக்கு எதிரிகளை நாங்க குறிச்சிட்டு தான் களத்துக்கே வந்தோம் புரியுதா அப்ப அவர் தம்பி வந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும் இந்த வீழ்த்தணும்னு நினைக்கிறார் அது அவருடைய உரிமை அவருடையது ஏன் அத சொல்றாருன்னு நீங்க தம்பிட்டு தான் கேட்கணும் அவங்க சார்ந்த கொள்கை பரப்பாளர்கிட்ட தான் கேட்கணும் இது என்ன அதான் சொல்றேன் அதிமுக இந்த பாரதிய ஜனதா இதுதான் கூப்பிடுறாங்க உங்களுக்கு வேணுமா அது இப்ப இல்ல அதெல்லாம் பொருள்படுத்தாம நிக்கிறேன்ல புரியுதா போகலைன்னா யாரு லட்சா உங்களுக்கு என்ன இல்ல இல்ல இப்ப நீங்க ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத துறை சொல்லுங்க இப்ப நம்ம அப்படியே ஊழல் இருக்குது முறைகேடு இருக்குதுன்னு இடி ரைடு அமலாக்கத்துறை சோதனை வர்றது தெரியுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா ஒரு கண்துடைப்பாக நான் பாக்குறேன் எல்லா முதன்மை அமைச்சர்கள் வீட்டுலயும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லா வீடுகளையும் வந்து ஆனா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்ப அது மொத்தமாவே இது ஒரு ஏமாற்று வர எப்பப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா ஆட்சியில எங்க அமலாக்கத்துறை சோதனை இடி ரைடு போயிருக்கோ அங்க எல்லாம் பணம் வசூலிச்சுருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க ஆமாவா இல்லையா சொல்லுங்க அப்புறம் என்ன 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 போய் பேசுது சொல்லுங்க